வணக்கம், நான் பாடலாசிரியர் POTTUVIL ASMIN. மறைந்த உலகத் தமிழர் டாக்டர் கலைஞர் Karunanidhi அவர்களுக்கு இக்கவிதை படைப்பு சமர்ப்பணம். திருக்குவளை சூரியனே, திருக்குறளை சுமந்தவனே, நீங்க இருக்கு மட்டும் எம்ம பாத்தீங்க. இன்று அலைகடலாய் தமிழுலகே அழமொழிதான் கேட்கிறதாம், எம்முசுரே எங்கு போனீங்க? ஓம் பேச்சில் ஆசை வரும், பொம்பளைக்கும் மீச வரும், அதில் அக்னிய எரிய விட்டீங்க. உங்க தேன் தமிழில் பூமலரும் தெளிவு பெற்றார் பாமரரும் ஆழ்கடலே அடங்கி விட்டீங்க. சட்டமன்ற தேர்தலிலும் சரித்திரத்தை படைச்சவரே, நீங்க சாவுக்கெல்லாம் லீவு விட்டீங்க. உங்க பாட்டாளி மக்களுக்காய் பாடுபட்டு உழைச்ச உம்மை நாங்க பல தடவை கொன்னு போட்டோங்க. அதிகாலை வேளையிலே ஆர்வமுடன் தினமெழுந்து நீங்க சூரியனை தோக்கடிச்சீங்க. உங்க முரசொலிய பார்க்காம முழு நாளும் போனதில்ல, எங்க முத்தமிழை எழுந்து நில்லுங்க. மெரினா கடற்கரையில் உங்களுக்கு இடமில்லைன்னு கண்டவங்க சொல்லி வந்தாங்க. கத்தியின்றி ரத்தமின்றி கண்ட அந்த யுத்தத்திலும் கடைசியில வென்றவர் நீங்க. நீங்க நல்லவரா கெட்டவரா எங்களுக்கு தெரியலிங்க, எமக்கு செஞ்சதெல்லாம் நல்லது தாங்க. இங்க உள்ளவங்க போனவங்க புத்தர்களா சொல்லிடுங்க, இங்கு உத்தமர்கள் யாரும் இல்லைங்க. உம்மன்னா கவிதை வரும், இம்மன்னா பாட்டு வரும், நீங்க அடிச்சதெல்லாம் சிக்ஸரு தாங்க. அவ அவங்க தவறுகளை பார்த்திருக்க தலை குனிஞ்சி கால் பிடிக்க தகுதியற்ற மிக்சரா நீங்க. காலத்தை வந்து நிற்கும் கலைஞர் புகழ் புரியாமல் நாங்கள் கட்டுமரம் என்று சொன்னோங்க. வாடி நின்ற இளமரங்கள் வரலாறு படைப்பதற்கு வழிகாட்டுமாறும் மாணவர் நீங்க. தீண்டாமை ஒழிப்பதற்கு தீயெடுப்போம் என்று சிலர் வாயாள வட சுடுவாங்க. அன்று நாதியற்ற மக்களையும் நல்லபடி வாழ வைத்தீர், அது எதையும் மறக்கல நாங்க.